குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் மார்னிங்ப்பா. தமிழகத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறையா? இது என்னப்பா புது புரளியா இருக்கு? வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பாருங்க சில குட்டீஸ். உண்மைதான், மூன்று மாவட்டங்களுக்கு நாளை ரெட் அலர்ட், கன மிக அதீத கனமழை பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல நான் சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் வந்து பாருங்க. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லீவ் வரது டவுட் தான். நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி வெஸ்டர்ன் காட்ஸ் பிளேசஸ்ஸு, அப்புறமா ஈரோடு வெஸ்டர்ன் காட்ஸ் பிளேசஸ்ஸு, திருப்பூர், அப்புறம் கன்னியாகுமரி, இந்த மாவட்டங்களுக்கு மட்டும் இந்த வீடியோ பொருந்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, நேத்திலிருந்தே நைட்ல இருந்தே வந்து நீலகிரிலாம் தொடர் மழையானது பதிவாகி வருகிறது. மற்ற மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் லீவ் இல்லையா ப்ரோனா? இங்கெல்லாம் வந்து பகல்ல மழையும் பகல்ல வெயிலும் இரவு மழையும் இருக்கிறதுனால நாளைக்கு இவங்களுக்குலாம் ஆஸ் யூஷுவலா இருக்கும். பட் நீலகிரி மாவட்டம் கோயம்புத்தூருக்கெல்லாம் நாளைக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை அப்படின்றது விடுத்திருக்கிறாங்க. அது இன்னும் சற்று நேரத்துல ரெட் அலர்ட்டா வந்து மாத்த போறாங்க நீலகிரிக்கு மட்டும். ஸோ குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங்லாம் வந்து கொடுத்துருக்கிறதுனால டெஃபினெட்லி ஸ்கூல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லீவ் விடுறதுக்கு அதிக சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்தெந்த மாவட்டம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நீலகிரி மாவட்டம் தான் டாப் ரெயின்ஃபால். அப்புறம் கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல்லாம் திண்டுக்கல் ஃபுல்லாக வராது, அந்த கொடைக்கானல் பிளேசஸ் மட்டும் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்புறம் கோயம்புத்தூர்லையும் சரி வால்பாறைக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லீவ் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வரத்துக்கு சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இப்படி நிறைய அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே தமிழகத்தில் நாளை ஒருபுறம் துணை தேர்வு வேற வந்து நடைபெறுகிறது. இந்த மாவட்டங்களில் திட்டமிட்டபடி துணை தேர்வு நடைபெறும். எந்தெந்த நீலகிரியில எங்கெங்க லீவ் விடுறாங்கன்றத நம்ம பார்க்கணும். உதகை இருக்கு, குந்தா இருக்கு, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஓகே, குன்னூர் இருக்கு. இந்த மாதிரி தாலுகாக்கு மட்டும் லீவ் விடுறாங்களா இல்லை எப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். அதே போல கோயம்புத்தூருக்கு வால்பாறைக்கு லீவ் விடுறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு ஏறத்தாழ. தேனிலையும் சில ஸ்பாட்டு, கன்னியாகுமரி ஃபோல் ஃபுல்லாவே விடுறாங்களா இல்லை அங்கேயும் வந்து சில தாலுகாஸ் மட்டும் லீவ் விடுறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். மற்றபடி தமிழகத்துல அனைத்து விதமான மாவட்டங்களையும் மழை இருக்கு, இல்லைன்னா சொல்லல. பட் எல்லா மழையுமே வந்து எப்படின்னா நைட் டைம் ரெயின்ஃபாலா, நைட்டு ஈவினிங் ரெயின்ஃபாலா இருக்கும். மார்னிங் எழுந்து பார்க்கும்போது க்ளவுடியா இருக்கும், ட்ரிசில்ஸா இருக்கும், பட் ரெயின் வராது இந்த சீசன் அப்படி. ஆனா நீலகிரியிலிருந்து நான் சொன்ன டிஸ்ட்ரிக்ஸ்க்கு மட்டும்தான் லீவ் வரும். கவலைப்படாதீங்கப்பா, அக்டோபர்ல இருந்து இந்த சைடு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து லீவ் வரும். தஞ்சாவூர், அப்புறம் புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், கடலூர், விழுப்புரம்லாம்.